ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சப்பாத்தி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கு தக்க சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். இந்த மாவு பிசைகிறதுக்கு 1 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பை விட கொஞ்சம் குறைவாக முக்கால்வாசி கரெக்டாக இருக்கும். உங்கள் மாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதுக்கு தக்க சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உப்பும் எண்ணெயும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுப்போம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று சேர பிசைஞ்சிக்கலாம். மொத்தமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்போந்தான் மாவு கரெக்டான பதம் வரும். அதிகமாக தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் மாவு கொல கொலன்னு இருக்கும், சப்பாத்தி ஒட்டிட்டு வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஒன்று சேர வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுமே போதும். தண்ணி எனக்கு கரெக்டாக முக்கால்வாசி தேவைப்பட்டிருக்குது. இதுக்கப்புறம் நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா அழுத்தி நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி இல்லைன்னா உங்களுக்கு வந்து கல் அடியில் வந்து சர்ஃபேஸ் கல் இருந்துச்சுன்னா அதில் போட்டு நீங்கள் வந்து மாவை நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. நான் அந்த பேஷன்லேயே வச்சு இழுத்து பிசைஞ்சிக்கிறேன். இந்த அளவுக்கு இழுத்து பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு தட்டு இல்லைன்னா ஒரு துணியை வச்சு மூடி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாகும். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. இதுக்கப்புறம் இதை நம்ம குட்டி குட்டி பால், உங்களுக்கு எந்த சைஸில் சப்பாத்தி வேணுமோ அந்த அளவுக்கு இதை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ்லேயே இதை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கையில் ரெண்டுக்கு நடுவில் வச்சு பால் மாதிரி ரவுண்ட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கைக்கு நடுவில் வச்சு நம்ம ப்ரெஷர் கொடுத்து அழுத்தும் போது நல்லா ஷேஃபாக பால் மாதிரி வந்துடும். இது போல் எல்லா மாவையும் நான் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது போல் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை ஒன்று எடுத்து சப்பாத்திக்கு விரிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு நான் கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்து அதை அந்த சப்பாத்தி மாவில் அப்படி லைட்டாக முன்ன பின்ன மாவு வச்சு ஒட்டி எடுத்துக்கிறேன். எக்ஸஸாக நல்லா லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் பூரிக்கட்டையை வச்சு மாவை விரித்து எடுத்துக்கிறேன். இது போல் பொறுமையாக மாவை லைட்டாக அழுத்தி ப்ரெஸ் பண்ணி இழுத்து விரித்தாலே போதும், மாவு நல்லா ஷேஃபாக வந்துடும். இப்படி லைட்டாக திருப்பி திருப்பி மாவை விரிச்சுக்கோங்க.
பிளேட்டில் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக மாவு மேலேயும் கீழேயும் போட்டுக்கோங்க. அப்போ மாவு டக்குன்னு இழுத்து ஈஸியாக மாவு வந்து விரிக்கிறதுக்கு வரும். லைட்டாக மாவை லைட்டாக தடவிட்டு அதுக்கப்புறம் இப்படி முன்ன பின்ன நான் விரித்து எடுத்துக்கிறேன். இந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு சப்பாத்தி கல் நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம்தான் சப்பாத்தி மாவை போடணும். இப்போ கல் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இந்த சப்பாத்திக்குள்ளே மாவை போட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடானதும் லைட்டாக பபிள்ஸ் மாதிரி வரும். அப்போ இதை திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு இதுக்கப்புறமும் 2 நிமிஷம், கரெக்டாக 2 நிமிஷம் வச்சாலே போதும். கொஞ்சம் லைட்டாக பபிள் மாதிரி வரும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. ஓரங்கள்லாம் லைட்டாக அப்படி லைட்டாக ப்ரெஷ் பண்ணி விட்டால் போதும். அப்புறம் திருப்பி விட்டுட்டு லைட்டாக அழுத்தி விட்டாலே போதும், சப்பாத்தி நல்லா புஸ்ஸுன்னு வந்துடும். கரண்டியை வச்சு லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தாலே போதும், நல்லா சப்பாத்தி புஸ்ஸுன்னு வரும். இப்படி புஸ்ஸுன்னு வரதுனால சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.